So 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 so. ஆமாம், மீனம்பாக்கத்தில் போய் என்னை சேர்த்து விடுங்க. பைத்தியம் ஆஸ்பத்திரியில், மெண்டல் இதில் மீனம்பாக்கத்தில், மெட்ராஸில். சரியா? மெண்டல் ஆஸ்பத்திரி மீனம்பாக்கம். So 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 so. Madurai Alanganallur. ஏய், 16 வயசுல பள்ளிக்கூடத்துக்கு தான் போனேன். எனக்கு தெரியவே தெரியாது இப்படிலாம் ஆடணும்னு. என் கூடயே ஒருத்தன் லவ் பண்ணி பின்னாடியே வந்தான். நான் போய் எங்கள் அத்தைகிட்ட சொன்னேன். ஐயோ ஐயோ, திரும்பி பார்க்காதடி, அப்புறம் உன்னை கடத்திட்டு போயிடுவான் அப்படின்னு. அதுலேருந்து நான் பேச மாட்டேன். அந்த பையன் வந்து ஒரு அவன் 12வது படித்தான், நான் வந்து 8வது படித்தேன் அப்போ. ஆ ம், சரி சரி சரி. ஆயா வந்து தூங்க போகிறேன், நீங்களும் தூங்குங்க. லைவை முடிக்கவா இருக்கீங்களா? நான் தூங்க போகிறேன். சொல்லுங்க. ஆயா இப்படித்தான் டான்ஸ் ஆடாதீங்க, உங்களுக்கு கேவலமாக இருக்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் விருப்பமான லவ் பண்ணுறீங்களா? ஆயா இப்படி டான்ஸ் ஆடாதீங்க, உங்களுக்கு கேவலமாக இருக்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் லவ் பண்ணுறீங்க. ஆட வேணாம். ஐயோ, நந்தினி ஆடாதன்றாங்க. சரி சாமி, கிழவி பைத்தியம் முத்தி விட்டது. ஐயோ அப்படியா? சரி, நான் போயிட்டு வரேன். நான்கு ஆட்டத்துக்கு இப்படி மூச்சு வாங்குது கிழவி. ஜனனி பிரதீப்.
எப்பா எனக்கு வந்து ஒரு 5 லைக் போடுங்க. 45 50 50 போடுறீங்களா? போடாதவங்க இருந்தால் போடுங்க, இல்லாட்டி வேணாம். ஆயா போயிட்டு வரேன். பாய் சொல்லுங்கள் எல்லாரும். பாய் டிமிட்ரி, பாய் போடுங்க அம்மாக்கு ஆயாக்கு. ஓகே ஆயா, குட் நைட் குட் நைட். போய் அருணாதேவி சரிடா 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 செல்லக்குட்டி. பேட் கமெண்ட்ஸ்க்கு I love you. என் பேத்தி நந்தினிக்கு I love you. என் குடும்பமே எல்லா பேருமே நந்தினிக்கு நன்றி சொல்லிட்டாங்க. All boys hi bye bye bye. ஆயா போயிட்டு வரேன், நாளைக்கு வரேன் காலையில். பாய் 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 பாய். ஜெனி வாங்க வாங்க பாய். ஜெனி இரு ஆயா. குட் நைட் ஆயா. Good night sweet. Okay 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 okay. Janani Pradeep sister okay. கோடு கோடி கோடான கோடி நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. அனைவருக்கும் busy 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 busy. Bye, good night. போயிட்டு போடா போ போ. ஆயா தூங்க போறேன். நான் மாத்திரை இப்போ போட்டால் தான் சரியாக வரும், தூங்கி எந்திரிக்க கரெக்டாக இருக்கும். சரிங்களா நந்தினி? போயிட்டு வரேன் செல்லக்குட்டி. Thank you செல்லக்குட்டி. நான் போயிட்டு வரேன். ஆயா தூங்குறேன், நீங்களும் நிம்மதியாக தூங்குங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நாம் என்ன தேவைண்டு நம் எம்பெருமான், ஆமாம் முருகனே இருக்காரு, எம்பெருமான் முருகனே இருக்கிறார் என் செல்ல பிள்ளைகிட்ட நந்தினிட்ட. சரியா தங்கம்? அடி சக்கலாத்தி இன்னும் கொஞ்சம் இல்லைடா, நான் தூங்க போகிறேன். மாத்திரை போட்டால் அப்படியே இது பண்ணணும். ஓகே பாய், thank you செல்லக்குட்டிகளா.